ஒரு அடர்ந்த மலைப்பகுதி, அந்த மலைப்பகுதியில ரொம்ப ஆபத்தான இடம். அந்த ஆபத்தான இடத்துல ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு வாலிபன் ரொம்ப சோகமா உட்கார்ந்துருக்கான். இதை அந்த வழியா போன ஒரு வேடன் கவனிச்சுட்டு, இந்த இடம் ரொம்ப ஆபத்தான இடமாச்சே, அதுவும் குறிப்பா தற்கொலை பண்ணிக்கிறவங்க தான் அந்த இடத்துல வந்து நிற்பாங்க, இந்த வாலிபன் எதற்காக இங்க நின்றுட்டு இருக்கான் அப்படின்னு இந்த வேடன் அவன் பக்கத்துல போய் நின்று, ஏன்பா ஏன் இங்க நிக்கிற, எதுக்காக இங்க இருக்க, இங்க பொதுவாகவே வாழ்க்கை பிடிக்காம இறந்து போகணும்னு நினைச்சு தற்கொலை பண்ணிக்கணும்னு இருக்கவங்க தான் வருவாங்க, நீ ஏன்பா இங்க நிக்கிற அப்படின்னு கேட்ட உடனே இவன் அமைதியா குனிஞ்சிடறான், எந்த பதிலும் சொல்லாமல். மறுபடியும் இந்த வேடன் கேட்கிற போது, எனக்கு வாழ பிடிக்கல, என்னை பேசாம விடுங்களேன் அப்படிங்கிறான் அவன். உடனே சரி, உனக்கு வாழ பிடிக்கலையா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ என் கூட ஒரு நாலு நாள் என் கூட காட்டுக்குள்ள வா, நான் அந்த மலைப்பகுதிக்குள்ளே தான் போகிறேன், போயிட்டு வந்ததுக்கப்புறம் உனக்கு என்ன தோணுதோ அதுபடி நீ முடிவு பண்ணிக்க அப்படின்னு இந்த வேடன் சொல்கிறான். சரி, சாகுறோம், அது நாலு நாள் கழிச்சு செத்தா என்ன அப்படின்ட்டு இவனும் இந்த வேடன் பின்னாடியே போகிறான். முதல்ல உள்ள நுழைகிற போது அந்த காட்டில் இருக்கிற அழகான பூக்கள், மரங்கள், அது ஒவ்வொன்றுக்குள்ளும் இருக்கிற அதிசயத்தை இந்த வேடன் சொல்லிக்கொண்டே போகிறான். இயற்கையில் இவ்வளவு அழகு இருக்கு அப்படின்னு ஒவ்வொன்றுக்குள்ளும் இருக்கிற உன்னிப்பான விஷயங்கள், அருவி கொட்டுறது எல்லாத்தையும் சொல்றான். இவனுக்கு முத நாள் ஒன்றும் பெருசா எந்த பிரக்ஞையும் இல்லாம நடந்து போறான். இரண்டாவது நாள் அவனுக்கு ஏதோ ஒரு உள்ளுக்குள்ள ஏதோ ஒரு மாற்றம் நிகழ்கிறது. ஆமால்ல, எவ்வளவு அதிசயங்கள் இந்த இயற்கை இந்த காட்டுக்குள்ள ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு அவன் மனசுக்குள்ள தோண ஆரம்பிக்குது. மூன்றாவது நாள் அவனை அறியாமலேயே அந்த இயற்கையின் சுவாரஸ்யங்களை அவன் ரசிக்க ஆரம்பிக்கிறான். அருவி எப்படி இவ்வளவு அழகாக தெளிந்த நீரோடையாக கொட்டுகிறது, இந்த பூக்கள்லாம் எப்படி இவ்வளவு வண்ணங்களாக நிறங்களை பிரதிபலிக்கிறது அப்படின்ற உள்ளுக்குள்ள அவனுக்கு என்ன ஓட்டம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. நான்காவது நாள், ச்சே, இவ்வளவு அழகான ஒரு இயற்கை சூழலை விட்டுட்டு நம்ம இந்த உலகத்தை விட்டு போகணும்னு நினைச்சது எவ்வளோ ஒரு முட்டாள்தனமான விஷயம் இல்லை அப்படின்னு முடிவெடுக்கிறான். அஞ்சாவது நாள் அவனுக்கு இப்படி ஒரு அழகான வாழ்க்கைய நம்ம கண்டிப்பா வாழணும் அப்படின்னு ஒரு முடிவெடுக்கிறான். முடிவெடுத்துட்டு நிமிர்ந்து பார்க்கறான். அவனுக்கு முன்னால் ஒரு கம்பீரமாக பாய்ச்சலோடு வெறியோடு நிற்கிற ஒரு புலி நிற்கிறது. இவனுக்கு கை கால்லாம் உதறல் எடுக்க ஆரம்பிக்கிறது. அப்போது அந்த வேடனை பதற்றத்தோடு பார்க்கிறான். அந்த வேடன் ஒன்றும் பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சைகை காட்டிவிட்டு இவன் கண்ணை மூடிடுறான். நாலு நாளைக்கு முன்னாடி வாழ்க்கையே வேணான்னு செத்து போகணும்னு நினைச்சவன் புலி தன் முன்னால் வந்து நிற்கிற இந்த தருணத்துல கடவுளே என்னை எப்படியாவது காப்பாத்திரு அப்படின்னு வேண்டிக் கொள்கிறான். அவன் கண்மூடி வேண்டிக் கொண்டு கண்ணை திறந்து பார்க்கிற போது அவன் முன்னால் அந்த புலி அடிபட்டு கிடக்கிறது. இந்த வேடன் அவனை பார்த்து கொண்டு நிற்கிறான். அப்போது இந்த இவன் ரொம்ப ஆச்சரியமாக அவனை பார்க்கிற போது வேடன் சொல்றான், ஏண்டா தம்பி, நாலு நாளைக்கு முன்னாடி சாகணும்னு நினைச்சியே, இப்ப ஏன் இவ்வளவு பதட்டமா நீ சாமியை வேண்டிக்கிறேன்னு கேட்டப்ப, இல்லை எனக்கு வாழணுங்கிற ஆசை வந்துருச்சு அப்படின்னு அவன் சொல்றான். அப்போ அவன் ஒரு கேள்வியையும் கேட்கிறான். ஆமா, இவ்வளவு நல்ல விஷயங்கள் இருக்கு இந்த காட்டுல, இவ்வளவு ஆபத்தான விஷயமும் இருக்குல்ல, இது தெரிஞ்சுக்கிட்டே தானே நீங்க வர்றீங்க, உங்க உயிருக்கு ஏதாவது ஒரு ஆயிரும்னு நீங்க பயப்பட மாட்டீங்களான்னு கேட்ட உடனே இந்த வேடன் ரொம்ப அழகா ஒரு வார்த்தை சொல்றான். தம்பி, இந்த வாழ்க்கையில இந்த பிறவியில எனக்கு வேட்டையாடுவது தான் என்னுடைய தொழில். அதன் மூலம் வருகிற நன்மையோ தீமையோ அதை நான் அனுபவிக்கணுங்கிறது தான் இயற்கை. ஆனா இந்த காட்டுக்குள்ள எந்த அளவுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் நிறைந்திருக்கிறதோ அதே அளவுக்கு பாதகம், கஷ்டம் எல்லாம் நிறைந்திருக்கிறது என்பது எனக்கு நன்றாக தெரியும். என்னால அதன் மூலம் வருகிற மகிழ்ச்சியையோ அதன் மூலம் வருகிற துன்பத்தையோ ஒருபோதும் மாற்றியமைக்க முடியாதுங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் ஒன்றே ஒன்றை மட்டும் என்னால் மாற்றி அமைக்க முடியும். எந்த துன்பங்கள் வந்தாலும் கூட என்னுடைய வேட்டை திறத்தால் அதனை எதிர்கொண்டு என்னால் மறுபடியும் முன்னேறி செல்ல முடியும் என்று என்னுடைய மனத்தை மட்டும் மாற்ற முடியும். அந்த நம்பிக்கை இருப்பதால் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன்னு அந்த வேடன் பதில் சொன்னான். அப்போதுதான் அந்த இளைஞனுக்கு புரிந்தது, இந்த வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள் வந்தாலும் என்ன மகிழ்ச்சி வந்தாலும் அதை நம்மால் மாற்ற முடியாது. ஆனால் அதிலிருந்து வெளிவருகிற அந்த மனநிலையை நம்மால் நிச்சயமாக மாற்ற முடியுங்கிற பாடத்தை கற்றுக்கொள்கிறான். உங்களுக்கும் அதே மாதிரிதான், என்ன பிரச்சனைகள் வந்தாலும் சரி அந்த சூழலை நம்மால் மாற்ற முடியாது. ஆனால் அதிலிருந்து நம்மால் நிச்சயமாக வெளிவந்தால் ஒரு அழகான உலகம் உங்களுக்காக காத்திருக்கிறதுங்கிறத மட்டும் மனசார நம்புங்கள். நிச்சயமாக இந்த வாழ்க்கை அழகாக இருக்கும். நன்றி.